நாவல் பழம் சத்தான மற்றும் மருத்துவ குணம் நிறைந்த பழம்தான். இதில் எலாஜிக் அமிலம் இருப்பதால் நீரிழிவு நோயாளிக்கு நிஜமாகவே இது ஒரு நல்ல பழம்தான். இதில் இரும்பு சத்து அதிகமாகவே உள்ளது. இந்த நாவல் பழங்கள் இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. இரத்த அழுத்தத்தை சீராக வைக்கவும் உதவுகிறது. இது நம்முடைய சருமத்திற்கு மிகவும் நல்லது. நம்முடைய சருமத்தை பொலிவாகவும் சரும பிரச்சனைகள் ஏற்படாமலும் தடுக்கிறது. சிறுநீரக கற்களை உடைத்து வெளியேற்றும் திறன் கொண்டது. சிறுநீரக கற்கள் உருவாகாமல் நம்மளை பாதுகாக்கிறது. இந்த நாவல் பழத்தில் நார்ச்சத்துக்கள் இருப்பதால் இது நம்முடைய செரிமான மண்டலத்தை மேம்படுத்துவதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனால் அஜீரணம், மலச்சிக்கல் இவை எல்லாம் தடுக்கப்படும். இதில் விட்டமின்கள், தாதுக்கள் நிறைவாகவே உள்ளது. விட்டமின் சி மற்றும் பிற சத்துக்கள் இருப்பதால் இது நம் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. நாவல் பழங்களை நாம் உட்கொள்ளும் போது இது நம்முடைய மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி நினைவாற்றலை அளிக்கிறது. நாவல் பழம் மற்றும் இதனுடைய இலைகள் நம்முடைய வாய்வழி ஆரோக்கியத்தையும் ஈறுகளையும் பாதுகாக்கிறது.
இந்த நாவல் பழங்கள் இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவையும் அதிகரிக்கிறது. அது மட்டுமில்லாமல் பெண்களின் மலட்டு தன்மையையும் சரியாக்குகிறது.
இந்த தகவல்கள் பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.